செய்தித்தாள் இருக்குல்ல, செய்தித்தாள் நியூஸ் பேப்பர்லாம் படிக்கீங்கல்ல, அதுல வந்து சீமானை வந்து காட்ட மாட்டாங்க.
ஆ. ஆ.
சரியா?
ஆ.
இப்ப நியூஸ் பேப்பர்ல யாரெல்லாம் காட்டுவாங்கன்னா, மோடி படத்தை நியூஸ் பேப்பர்ல காட்டுவாங்க. அதுக்கடுத்து யார் படத்தை காட்டுவாங்கன்னா, உதயநிதி படத்தை காட்டுவாங்க, ஸ்டாலின் படத்தை காட்டுவாங்க, நயன்தாரா படத்தை காட்டுவாங்க, நமிதா படத்தை காட்டுவாங்க. அதுக்கடுத்து வந்து சம்மந்தம் இல்லாத அரசியல் கட்சிகளை காட்டுவாங்க, திமுகவில் இருக்க ஒன்றிய செயலாளரை காட்டுவாங்க, நகர செயலாளரை காட்டுவாங்க. ஆனா சீமானை வந்து காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. எதுக்குன்னா திமுக வந்து சீமான் வந்து இப்ப வெள்ள நிவாரணத்துக்கு போனா உதவி பண்றதோ, அது போல மக்களுக்காக போராடுறதோ, இந்த மாதிரி எந்த போராட்டமே மக்களுக்கு தெரியக்கூடாது. இப்ப வந்து செய்தித்தாள்ல வந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டீ கடையில போய் பேப்பர் இருக்கும், அப்ப அங்க சீமான் வந்து இந்த போராட்டம் பண்ணாரு அப்படின்னு மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சரியா? ஒரு போராட்டம் நடத்தினாருன்னா தெரியக்கூடாது. இப்ப வெள்ள நிவாரணம் போய் அங்க பத்து நாளா திருநெல்வேலி தூத்துக்குடியில வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு சீமான் வந்து. ஆனா அது வந்து மக்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. சரியா? இப்படி வந்து எந்த போராட்டமே மக்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்கிறதுக்காக தான் செய்தித்தாள்ல சீமானை போடக்கூடாது, டிவியில சீமானை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்து தனியா நின்று முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கிட்டாரு, கூட ஒரு நாலு பேர் கூட்டு கூட்டணி வச்சாங்கன்னா என்ன ஆகும், ஒரு கோடிக்கு மேல வாக்கு போயிடும். சரியா? அப்ப சீமான் வந்து முதலமைச்சர் ஆயிருவாரு அப்படிங்கிறதுக்காக தான் செய்தித்தாள்ல காட்டக்கூடாது, அது மாதிரி வந்து டிவியில எதுலையுமே காட்டக்கூடாது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பயந்துகிட்டு காட்ட மாட்டேங்காங்க வெளில.
இதே சீமான் மேல ஒரு தவறான இதை வந்து பரப்பணும் அப்படின்னா அதை வந்து செய்தித்தாள்ல வரும். சீமான் வந்து இப்படி பேசிட்டாரு அப்படி பேசிட்டாருன்னு வேணா சொல்லுவாங்க. சரியா? இதான் காரணம். சரியா தம்பி? இதனாலதான் சீமானை வந்து செய்தித்தாள்ல காட்ட மாட்டேங்காங்க. சரியா? நீங்க சீமானை வந்து செய்தித்தாள்ல பார்க்க முடியாது, யூடியூப் சேனல்ல நிறைய பார்க்கலாம். சரியா? ஃபேஸ்புக்ல இதுல எல்லாம் பார்க்கலாம். சரியா தம்பி?